Hello, welcome to Gowri's Home. இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளார போகலாமா? வெண்டைக்காய் குழம்புக்கு உங்களுக்கு தேவையான அளவு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா. அது வந்து நான் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணாமல் வச்சுருக்கேன் ஃப்ளேவருக்காக. அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் இவ்வளோ உரித்து வச்சுருக்கிறேன். தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் அதில் வந்து கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா, ரெண்டையும் வதக்கிட்டு தான் அரைக்கணும். பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிப்புக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். புளி கரைச்சி ஊற்றுறதுக்காக ஒரு இவ்வளோ பெரிய புளி ஊற வச்சுருக்கிறேன். இது வந்து குழம்பு பொடி எங்கள் வீட்டிலேயே நான் ரெடி பண்ணது. அது ஒரு வீடியோவே நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா என்னோடய சேனலுக்குள்ளார போய் பாருங்கள். கடுகு, வெந்தயம் தாளிப்புக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் அப்புறம் எண்ணெய், தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் வெங்காயம், தேங்காய், பொட்டுக்கடலை நான் வதக்கலை. ரெண்டை வெங்காயம் தேங்காய் மட்டும் வதக்கி எடுத்துருக்கிறேன். அது கூட கொஞ்சம் 4 வர கொத்தமல்லி போட்டிருக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக. அப்புறம் மேலாப்பில் கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டிருக்கிறேன். அடுத்து என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். அடுத்தது இந்த கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை நல்லா வதக்கிக்கணும் சுருளை. தேவையான அளவு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், அது உங்கள் பிரியம். நான் இன்றைக்கி கல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலெண்ணெய் ஊற்றி வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கிறேன் வதக்கிறதுக்காக. பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே 4 பல்லு பூண்டு நான் ஒரு 5-6 பல்லு போட்டிருக்கிறேன். 4 பல்லு இல்லை, ஒரு 8 பல்லே போட்டிருக்கிறேன். அதையும் ஒரு 2 வதக்கு வதக்கிக்கோங்க. பச்சை மிளகா நான் வந்து காரத்துக்காக போடலை, ஃப்ளேவருக்காக போட்டிருக்கிறேன். நீங்கள் காரம் வேணும்னா நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூட தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டேன். ஏன்னா மஞ்சத்தூள் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வைக்கல. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். வதங்கறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்புறம் கடைசியில் பார்த்து போட்டுக்கலாம். இதையும் நல்லா சுருளாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பார்ப்போம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா சுருளை வதங்கிடுச்சா, வதங்கினதுக்கப்புறம் குழம்பு பொடியை போட்டுக்கலாம். குழம்பு பொடியை போட்டு 2 வரட்டு வரட்டிட்டு புளித்தண்ணி கரைச்சி ஊற்றணும். இப்போ இதில் புளித்தண்ணி கரைச்சி வச்ச புளித்தண்ணியை ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு புளி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். கொதிக்கட்டும் ஒரு 5 நிமிஷம், அப்புறமா பார்க்கலாம். இப்போ குழம்பு எப்படி ஆயிருக்குதுன்னு பார்ப்போம். குழம்பு பாருங்க எப்படி ஆயிருக்குதுன்னு. ஒரு மசால் வாசமெல்லாம் போயிருச்சு. 5 நிமிஷம் இல்லை, நான் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே கழிச்சு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் வெங்காயம் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்காங்கல்ல மிக்சியில், அதை ஊற்றிடலாம். நல்லா ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு, கலக்கி விட்டாச்சு. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எனக்கு தேவையான அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணும், பச்சை வாசம் போகணும். தேங்காய் வெங்காயம்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறோம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைங்க. குழம்பு பச்சை வாசம் போயாச்சுங்க, நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை மிளகால பாருங்க அப்படியே சுருங்கி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நல்லா பச்சை வாசம் போய் வெந்துருச்சு. இப்போ வந்து வெண்டைக்காயை போடலாம். நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காயை போட்டு வெண்டைக்காய் வந்து ஒரு 5 நிமிஷம் வேகலாம். இதுலேயே வந்து நீங்கள் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு தாளிச்சு விட வேண்டியதுதான். இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு ரொம்ப முக்கியமாக வந்து கடுகு வெந்தயம். வெந்தயம் அவ்வளோ மணமாக இருக்கும், கருக விட்டுறாதீங்க. வெங்காயத்தை போட்டுக்கோங்க. போட்டு வதக்கி விட்டு குழம்புல கொட்டிடலாம். இப்போ குழம்பு தாளிச்சாச்சுங்க. தாளிச்சு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏதாவது கேட்கணுன்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் டவுட் சொல்றேன். சமையல் வீடியோக்கு Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம். நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேங்க.